மனிதருள் புனித மத்தேயு. இயேசு ஆண்டவர் மத்தேயுவை அழைத்த பொழுது கப்பர்நகூமில் மன்னன் ஏரோது அண்டிபசுக்காக சுங்கவரி திரட்டும் பணியில் இவர் ஈடுபட்டிருந்தார். இந்த புதிய அழைப்பின் மேன்மையை நொடிப்பொழுதில் உணர்ந்து நன்றி பெருக்குடன் மத்தேயு பெரியதோர் விருந்து வைத்தார். இயேசு பாவிகளுடன் உண்பதை பரிசேயர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மத்தேயு என்ற சொல்லுக்கு யாவேயின் அருட்கொடை என்பது பொருள். ஆண்டவரின் வாழ்க்கையில் தான் நேரில் கண்டவை, கேட்டவை, மற்ற அப்போஸ்தலர்கள் போதித்தவை ஆகியவைகளை வைத்து ஆண்டவரின் வரலாற்றை இவர் வரைந்துள்ளார். யூதர்களாலும் யூதர்கள் அல்லாதவர்களாலும் அரமைக் மொழி அதிகமாக பயன்படுத்தப்பட்டது என்பதனால் அதில் இவர் நற்செய்தியை எழுதி வைத்துள்ளதாக தெரிகிறது. மத்தேயுவின் நற்செய்தி ஆண்டவரின் முழுமையான வாழ்க்கை வரலாறன்று. இவர் எழுதியதன் நோக்கம் யூத மறையிலிருந்து வந்த மனந்திரும்பிய கிறிஸ்தவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவ விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். யூதர்களால் மீண்டும் கவர்ந்து கொள்ள விடக்கூடாது. மேலும் இன்னும் யூதர் பலர் இந்த விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இக்கண்ணோட்டத்துடன் இயேசு ஆண்டவர் இறைவாக்கினர்களால் அறிவிக்கப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றினார் என்பதை மத்தேயு புரிய வைக்கிறார். இவரையே எதிர்பார்த்திருந்த இம்மானுவேல் கன்னிமரியிடமிருந்து பெத்லகேமில் பிறந்தவர், எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டவர், திருமுழுக்கு யோவான் இவரின் வழிகளை சீர்படுத்த வந்தவர், நோய் பேய்களினின்று விடுதலை அளிப்பவர், வேதனைகளின் மனிதன் என்று சுட்டிக்காட்டுகின்றார். யூத குலத்தினர் பாறைக்கு நிகரான தங்களின் மனக்கடினத்தினாலும் அவிவிசுவாசத்தினாலும் மெசியாவை புறக்கணித்து விட்டனர். எனவே இந்த அரசுரிமை ஏராளமான நற்கனிகள் தரும் மற்ற நாடுகளுக்கு கொடுக்கப்படும் என்று சுட்டிக்காட்டுகின்றார். இவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என நம்பப்படுகிறது. யூத கிறிஸ்தவர்கள் பிற இனத்தாரையும் சீடராக்கும் பணியை செய்ய இந்நூல் அறைகூவல் விடுக்கிறது. பிற இனத்தார் திருச்சட்டம் பெறாதவர்கள். இப்பொழுது அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிடினும் திருச்சட்டத்தின் உயர்வு பற்றி அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. கிறிஸ்து திருச்சட்டத்தின் நிறைவு எனவும் வலியுறுத்தப்படுகிறது. என்னை பின் செல் என்று ஆண்டவர் மத்தேயுவை பார்த்து கூறினார். அவரும் எழுந்து அவரை பின் தொடர்ந்தார். திரட்டுபவர் இவ்வுலக லாபங்களை விட்டொழித்தார். ஆண்டவர் கட்டளையை ஏற்றுக்கொண்டார். மத்தேயு அவரை பின்தொடர்ந்தது வியப்பான நிகழ்ச்சியே. அழைத்த ஆண்டவர் பணம் படைத்தவர் அல்லர் என்பது அவருக்கு தெரியும். இவ்வுலக செல்வங்களினின்று விடுவித்து கொள்ளுமாறு அவரை அழைத்த ஆண்டவர் விண்ணகத்தில் அழியா பொருளை தருவார் என்று அவர் உள்ளூர உணர்ந்தார். பின்பு அவர் வீட்டில் இயேசு பந்தி அமர்ந்திருக்கையில் இதோ ஆயக்காரர் பாவிகள் பலர் அவருடனும் சீடருடனும் ஒருங்கே அமர்ந்திருந்தனர். வரி திரட்டுபவர் ஒருவர் மனம் திரும்புகிறார். ஒருவரின் மனஸ்தாபமும் மன்னிப்பும் பலருடைய மனம் திரும்புதலுக்கு காரணமாயிற்று. பிற்காலத்தில் புறவினத்தார் பலரின் மனம் திரும்புதலுக்கு காரணமாயிருந்த இந்த அப்போஸ்தலரின் மனம் திரும்புதல் நிகழ்ச்சி பலர் மனம் திரும்புவதற்கு முன் அடையாளமாயிற்று என்கிறார் புனித பேதா. புனித மத்தேயுவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.